ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே தோளில் ஒரு பேக்கை மாட்டிட்டு கூட எங்கள் வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போக வழக்கம் போல் மீன் வாங்க தான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சென்னையில் மீன் சாப்பிட முடியுது, அதனால தான். சரி மீன் வாங்க போனால் இங்கே விதவிதமாக வ வகை வகையாக நிறைய மீன் இருந்துச்சு. இருந்தாலும் நான் வந்து நான் என்ன மீன் வாங்கினேன்னா, பாப்பாக்காக சுறா மீன், கிழங்கா மீனில் ரொம்ப முள் இருக்காதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த கிழங்கா மீனும் வாங்கியிருக்கேன். இந்த மீன் வாங்கிட்டு இருக்க கேப்பில் என் வீட்டுக்காரன் இன்னொரு மீனை வாங்கியிருக்கான். இந்த மீன் பேர் என்னன்னு கூட தெரில. விலை இரநூறுவானோன்னே இவ்வளோ பெரிய மீன் எனக்கு நீ பொரிச்சு தான் அப்படின்னு மீனை வாங்கியாச்சு. வெட்டுற இடத்துல தான் சொன்னாங்க இந்த மீன் வந்து பங்குஸ் மீன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மீன் எனக்கு முன்ன பின்ன எனக்கு தெரியவும் செய்யாது. சரி வர வரல வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கேன்ட்டு தர்பூசணி வந்து கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. தர்பூசணியை பேக் பண்ணி வாங்கிட்டு அப்புறமா போகிற வழியில கரும்புச்சாறு கடை இருந்துச்சு. சரி அடிக்கிற வெயிலுக்கு கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு நகலும் அப்படின்னு ஜூஸையும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு வாங்கி பாத்திரத்தில் மீனை வைக்கிறதுக்கு பார்த்தா வீட்டில் மீனை வைக்கிறதுக்கு பாத்திரமே இல்லைங்க. இந்த பக்கம் நான் மீனை கழுவுறதுக்கு உட்காந்தேன். இந்த பக்கம் எங்கள் வீட்டுக்காரங்க தர்பூசணியை வெட்டி பக்கத்தில் கூடிய குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து உட்காந்து தர்பூசணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் மீனை வெட்டுற கழுவுறதுக்கு கையை வைக்கிறேன், கை ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குது. அந்த பங்குஸ் மீனில் அவ்வளோவா எண்ணெய் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த பங்குஸ் மீன் பற்றி ரொம்ப தெரியல. இந்த பக்கம் கிழங்கா மீன் ஒரு பக்கம் கழுவி வச்சுட்டு நான் ஆல்ரெடி ஒரு குழம்பு தான் வைக்கணும்னு பிளான் பண்ணேங்க. ஆனால் இந்த பங்குஸ் மீன் வந்து என்னை ரெண்டு குழம்பா வைக்க பிளான் பண்ணிட்டு, ஏன்னு கேளுங்க. இந்த பங்குஸ் மீனில் வந்து அப்படியே பொரிக்கிற மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டின துண்டு வந்து நிறைய இருந்தனால அதை பொரிக்கிறதுக்கு வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து வயிற்று பகுதியில் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டு கொடுத்தாங்க. இதை வந்து குழம்புல போடுங்கம்மான்னு சொன்னாங்களா. குழம்புல போட்டால் பாத்திரமே நிறைஞ்சு போகிற அளவுக்கு குழம்பு முடிஞ்சு போச்சு. இதில் நான் இனி எங்கேருந்து கொண்டு கிழங்கா மீனையும் சுறா மீனையும் போட, சுறா மீனுக்கும் கிழங்கா மீனுக்கும் தனியாக வந்து குழம்பு கூட்டி அதை தனியாக வேற குழம்பு வச்சேங்க. எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எதுக்குடா இந்த பெரிய மீன் வாங்கினேன்னு தெரில. ஒரு குழம்பு வைக்க வேண்டிய இடத்துல ரெண்டு குழம்பு வச்சுட்டேன். மீனை பொரிக்கிறதுக்கும் இந்த பங்குஸ் மீன் என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா, த எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றுனேன். ஆனால் எண்ணெய் ஊற்றி பொரிக்க பொரிக்க அந்த மீன்லேருந்து எண்ணெய் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெயே தேவையில்லை போல், அவ்வளோ ஆயில் மீன். ஆனால் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. பொரிச்சதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு அப்படியே நெய் மீன் மாதிரி செம்மையாக டேஸ்ட்டு வேறு லெவலில் நல்லா தான் இருந்துச்சு. விலை கம்மி, இரநூறுவாங்கிறது என்னாலேயும் நம்ப முடியல. இருந்தாலும் சரி நமக்குன்னு மீன் கிடச்சிது அப்படின்ட்டு நிறையவே நான் குழம்பு ரெண்டு குழம்பு வச்சுட்டேன். ஸோ குழம்பு பொரிச்சது எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் வந்து பகிர்ந்து சாப்பிட்டுட்டு, ஸோ ஒரு தட்டில் நான் குழம்பு ஊற்றி இந்த பக்கம் பங்கூஸ் மீன் குழம்பு, இந்த பக்கம் கிழங்கா மீன் குழம்பு, அந்த பக்கம் சுறா மீன் குழம்பு, எல்லா குழம்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதில் சுறா மீன் மட்டும் என் பிள்ளை வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவா. அதனால அந்த சுறா மீனை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு அவளுக்கு ஒரு குட்டி தட்டில் வச்சு கொடுத்தா அவள் அழகு போல் எனக்கு மேலே மீன் அழகாக சாப்பிட்றாங்க. ஸோ இந்த பக்கம் அவளுக்கு மீனை கொடுத்துட்டு இருந்தேன். இந்த பக்கம் நான் வந்து எல்லாம் அந்த பங்குஸ் மீன் கொஞ்சம், கிழங்கா மீன் கொஞ்சம், எல்லா மீனையும் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரே நாளில் மூணு மீன் சாப்பிட்ட பெருமை எங்களை தான் சேரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இப்படி ஒரே நாளில் விதவிதமாக மீன் சமைச்சிருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ சொரா மீன் என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பிள்ளை மீன் சாப்பிட்லனா கூட சொரா மீன் கொடுங்க. இது மீன் மாதிரி இருக்காது, சிக்கன் பீஸ் மாதிரி அழகாக சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். என் பிள்ளை ரொம்ப இதாக சாப்பிடுவா. இந்த மீன் மட்டும் அவளுக்கு வந்து பிடிக்காதுன்னு அதாவது ஒதுக்கியே வைக்க மாட்டா. அப்படி பார்த்தீங்களா ஃபுல் மீனை அவள் சாப்பிட்ருக்கா. மீனை மட்டும்தான் சாப்பிட்ருக்கா, சோறே இறங்கல அவளுக்கு. அந்த அளவுக்கு அந்த மீன் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க.
இவ்வளோதாங்க சண்டே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ட கதை. இந்த கதை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.